சாத்தானின் தந்திரத்திலிருந்து பாதுகாக்கும் ஜெபம். பரலோக தகப்பனே, வல்லமையுள்ள தேவனே, இன்றைய நாளை உம் பாதத்தில் வைக்கிறோம். தந்திரமாக செயல்படும் சாத்தானின் எல்லா திட்டங்களையும் இயேசுவின் நாமத்தில் உடைத்து போடுகிறோம். சாத்தான் நம்மை போல வேஷம் போட்டு எங்களை ஏமாற்றினாலும் உம் ஞானத்தால் அதை அறிந்து கொள்ளும் தெளிந்த மனதை தாரும். எங்களை உம் பரிசுத்த இரத்தத்தால் மூடி பாதுகாத்தருளும். பிசாசின் தந்திரங்களுக்கு எதிராக நீங்கள் நிற்க உம் ஆயுதத்தால் எங்களை நிரப்பி எதிர்த்து நிற்கும் பெலனை தாரும் ஆண்டவரே. எங்கள் கண்களையும் காதுகளையும் எண்ணங்களையும் காத்து தீயவனின் சத்தத்துக்கு செவி கொடாதபடி உம் ஆவியானவர் எங்களை நடத்தும். வெறுப்பு, பயம், சோர்வு, குழப்பம் இவை எதுவும் எங்களை நெருங்காதபடி உம் சமாதானத்தால் நிரப்பி எங்கள் குடும்பத்தையும் பாதுகாத்து கொள்ளும். சாத்தான் எங்களை தொட்டாலும் சேதப்படுத்த முடியாது. உம் பாதுகாப்பு கோட்டைக்குள் வைத்துக் கொள்ளும் தேவனே, இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். ஆமீன், ஆமீன்.